கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் jakkaiyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்போதும் இல்லாத வகையில் வந்து கடந்த காலங்களில் இடஒதுக்கீட்டை, அதாவது குறிப்பாக பார்த்தோம்னா சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்த்த பாஜக தற்போது வந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறன்ற மாதிரியான ஒரு தகவலை வந்து மத்திய அரசு வந்து ஒப்புதல் அளித்திருக்காங்க. இந்த சம்பவம் வந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருள் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சராக கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் கூட இது எங்களுடைய கோரிக்கையை கிடைத்த வெற்றி, நாங்கள் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு வரோம், அதை நீங்கள் வந்து பாஜக பண்ணியிருக்குன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அது பீகாரு தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு வருடத்துல தேர்தல் வரைக்கும் இறக்குறது, அதனால வந்து இந்த மாதிரியான சம்பவம்லாம் பண்றாங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து வைக்கிறாங்க. அந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இது எப்போவுமே bjp வந்துட்டு ஒரு தேர்தல் அரசியலுக்காக அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வாங்க. தேர்தலில் வெற்றி என்பதுதான் அவர்களுக்கு முக்கியமே தவிர அதில் வந்து நம்ம நிறைவேற்றுறோம் நிறைவேற்றலை அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். முதல்ல வந்து நம்ம வந்து இந்த கோரிக்கையை வந்து நம்ம ஏற்பதாக அறிவிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு டெக்னிக், ஒரு ஸ்ட்ராட்டஜி அதான் வந்து அவங்க இன்னைக்கு பார்க்குறாங்க. அப்படிதான் ஏற்கனவே போன போன நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடுங்கிற கோரிக்கையை கூட நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். ஆனால் எப்போ அமுல்படுத்துவாங்க? ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் தான் அதை அமுல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா வந்து அவங்க ஆட்சி காலத்தில் அதை வந்து அவங்க அமுல்படுத்துறதுக்கு திட்டமே கிடையாது. அதே மாதிரி இப்போது ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்கிற இந்த கோரிக்கை பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த அறிவிப்பில் வந்து எப்போ இந்த இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போகிறாங்க என்பதற்கான ஒரு சரியான ஒரு ஒரு திட்டமே அவங்கள்ட்ட இல்லை. எதுனா ஏதோ ஒரு போகிற போக்கில் வந்து அதை வந்து அறிவிக்கக்கூடிய ஒரு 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 தேர்தலுக்காக. ஏன்னா பீகாரில் வந்து நிதிஷ்குமார் தலைமையிலான அமைச்சரவை வந்துட்டு இன்னைக்கு bjp கூட்டணியோடு இருக்கிறாங்க. அப்போ நிதிஷ்குமார் வந்து இன்னைக்கு அவர் வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு அவர் ஏற்கனவே அவர் நடத்திட்டார். ஒரு மாநில அரசே ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்தி முடிச்சிட்டு அதன் பிறகு வந்து அவங்க வந்து இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நீங்கள் ஏற்கலன்னு நாங்கள் ஃபீல்டுக்கு போக முடியாது, மக்களை சந்திக்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுடைய பிரச்சனை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் எப்படி வந்து இவங்க வந்து தேர்தலை சந்திப்பாங்க? ஏன்னா முரண்பாடான ஒரு கூட்டணி அமையும். bjpயில் இருக்க bjp வந்து தே ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னு சொல்லுவோம். இவங்க வந்து வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் நிதிஷ்குமார் வந்து ஏற்கனவே நடத்தியிருக்காரு. அப்படிங்கும்போது அது வந்து தேர்தலை பிரதிபலிக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் வந்து பீகார் தேர்தலை ஒட்டி அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து bjp கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளே அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து வலியுறுத்துறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி bjp கூட்டணியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அன்புமணி அவர்கள் அதில் வந்து அமைச்சராக கூட இருந்தார். அப்போ வந்து இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்களுக்கு உள்ள உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்பட காரணமே bjp தான். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீண்ட காலமாக அவங்க ஆதரிச்சுட்டு வராங்க. அப்போ அந்த கூட்டணியில் வந்து அவங்க இணையணும். இன்னைக்கு வந்து bjp ஏடிஎம்கே கூட்டணி இன்னைக்கு அமைஞ்சிருந்தாலும் கூட அந்த கூட்டணிக்குடைய அந்த கூட்டத்துக்கு வந்து இவங்க போகலை. அப்போ வந்து இவங்க வந்து போகலைங்கிற பட்சத்தில் அப்போ கூட்டணி கட்சிகளை வந்து தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து அவங்க பார்க்குறாங்க. இதெல்லாவற்றையும் விட ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பாக ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தலைவர் மோகன் பகவத் வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்துறதுல தப்பு இல்லை, இது காலத்தினுடைய ஒரு கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பே வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுத்ததுக்கு பிறகுதான் அப்போ நாம் வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுத்தா வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு நிலைமைக்கு bjp தள்ளப்படுது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால் வந்து இப்போ வந்து முழுக்க முழுக்க தேர்தல் அரசியலுக்காக ஒரு லாபத்துக்காக தான் இவங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அறிவிப்பு செய்திருக்காங்க. அறிவிப்பு செய்திருப்பது என்பது அது நடைமுறைக்கு வந்து வருமா வராதா, எப்போ வரும், இவங்க ஆட்சியில் வருமா, அல்லது வந்து முப்பத்தி மூணு சதவீத ஒதுக்கீடு சொன்ன மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு ஆண்டுகள் கழித்து நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியலை. அதனால் ஒரு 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 சரியான திட்டமிடல் இல்லாத ஒரு அறிவிப்பு தான்.
இல்ல அப்ப இது கண் துடைப்புன்னு சொல்றீங்களா பாஜக?
இல்லை, கண் துடைப்பு தான் இது. வந்து இவங்க வந்து நிச்சயமாக வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு ஒத்துக்கிறவே மாட்டாங்க. அப்படி ஒருவேளை இவங்க வந்து நடத்துனாங்க அப்படின்னா அதுலேயும் ஏகப்பட்ட கோல்மால் நடக்கும். அப்போ அந்த நடத்து நடக்கக்கூடிய பட்சத்தில் வந்து அவங்க வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலை கொண்டு வருவாங்க. இதை வந்து இப்போ வெள்ளைக்காரங்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் கடைசியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்தது. அந்த கணக்கெடுப்புக்கு பிறகு எந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பும் நடக்கலை. அப்போ அந்த நட நடக்கலைன்னா வந்து இந்தியர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தவில்லை. அப்போ ஏன் ஜாதி வாரியான கணக்கு நடத்தலை? ஏன்னா வந்து அந்த கணக்கெடுப்பு நடத்தினா முழுக்க முழுக்க இன்றைக்கு அதிகாரம் பார்ப்பனர்களுடைய கையில் இருக்கு. அவங்க இந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில வெறும் மூணு சதவீதம் தான் பார்ப்பனர்கள். அப்போ மூன்று சதவீதமான பார்ப்பனர்கள் இன்றைக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீதமான இதர மக்களை வந்துட்டு ஆட்சி அடக்கி ஆட்சி ஆளக்கூடிய நிலைமை பார்க்கணும். அவங்க வந்து அடக்கி ஆள்வது அப்படின்னா இதன் மூலமாக ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பின் மூலமாக. ஜாதி அமைப்பு எங்கேருந்து உருவாகுது? வர்ணாசிரம தர்மத்தின் மூலமாக. மனுசாஸ்திரம் தான் ஜாதி அமைப்பை உருவாக்குது. அந்த ஜாதி அமைப்புடைய உருவாக்கம் வந்து நியாயம் அப்படின்னு பேசக்கூடியவங்க அவங்க. அப்படிங்கும்போது அந்த ஜாதி அமைப்பில் உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடியவர்கள் பிராமணர்கள் அல்லது பார்ப்பனர்கள். அப்போ அவர்களுக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கணும். அதுதான் அடிப்படை. இப்போ வந்து நீங்கள் ஜாதி வாரி கணக்கு நடத்தினா ஒவ்வொரு சமுதாயம் நாங்கள் இத்தனை பெர்சன்டேஜ் இருக்கண்டா, உங்களுக்காக நாங்கள் உங்களுக்கு கீழே நாங்கள் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வரும். அப்படி அந்த கேள்வியிலிருந்து அவங்க வந்து விலக முடியாது. அப்போ வந்து ஒரு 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 க ஒரு கட்டமைப்பு உடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால தான் அவங்க வந்து இதை வந்து இவ்வளவு காலமாக இன்னைக்கு வந்து கடத்திட்டு வந்தாங்க. இதற்கு முன்பாக இருந்த காங்கிரஸும் வந்துட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முன் வரலைன்னாலும் கூட கடைசியாக rahulgandhi பொறுப்பேற்றதுக்கு பிறகு rahulgandhi ஒரு முற்போக்கான பல விஷயங்களை பேசக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். அப்போ அவர் வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பை வந்து ஆதரித்து நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்காரு. தங்களுடைய கடந்த கால காங்கிரஸினுடைய கொள்கை அறிக்கையிலுமே வந்து அதை வெளியிட்டிருக்காங்க. அப்போ எல்லா கட்சிகளுமே அவங்க, அதாவது bjp கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளே ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கின்ற பொழுது bjp அதை நிராகரிக்கக்கூடிய இடத்துல அவங்க இல்லை.
இல்ல, இப்ப இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அடுத்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரொலியா வெடிக்கின்ற ஒரு காரணத்தை மையப்படுத்தி கூட இது பண்றாங்களா?
இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக வந்து ஒரு பெரிய இது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா bjp எல்லாருமே மிரட்டி மிரட்டி தங்களுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதிமுகவே இருக்குது. அதிமுக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் நாங்கள் உங்கள் கூட்டணியில் இருப்போம்னு சொல்கிறாங்களா? கிடையாது. அவங்களுக்கு அவங்கள மிரட்டுறதுக்கு, அவங்க தப்பு பண்ணதுனால அவங்கள மிரட்டுறதுக்கு ஒரு சில காரணிகளை வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆந்திராவில் இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், அல்லது மற்ற உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களாக இருக்கட்டும், சிவசேனா கட்சி மகாராஷ்டிரில் ஒரு அசைக்க முடியாத இடத்துல இருந்தவங்க அவங்களே ரெண்டாக உடைச்சிட்டாங்க. இப்போ அதிமுக இங்கே ஏற்கனவே ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணியை உடைச்சிட்டாங்க. தினகரன் தனியாக வந்து போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. இப்படி சுக்குநூறாக வந்து உடைஞ்சிட்டாங்க. இன்றைக்கி தெலுங்கு தேசம் மெஜாரிட்டியாக இருந்தாலும் கூட பவன் கல்யாணை வந்து துணை முதலமைச்சராக்கி அதன் மூலமாக ஒரு ஆட்சியை கொண்டு போக வேண்டிய, ஏன்னா கூட்டணி கட்சிகள் நம்மளை வந்து பிரிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே சந்திரபாபு நாயுடு தெளிவாக வந்து சில விஷயங்கள் பண்ணுறாரு. அப்படிதான் ப பவன் கல்யாணுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்து அவர் தன் பக்கம் வச்சுக்கிறார். இப்படி எல்லா இடங்களும் இப்போ அவங்களையும் உடைப்பாங்க, சந்திரபாபு நாயுடே கூட உடைப்பாங்க. அப்படியான சந்திரபாபு நாயுடு கூட சமீபத்தில் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கடுமையான அறிக்கையெல்லாம் விட்டார். நான் தான் முதல்ல மோடியை வந்து கொண்டு வரணும்னு நினச்சேன், ஆனால் இன்றைக்கு நானே வந்து அவரை வந்து எதிர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒரிசா இருக்கட்டும், ஒரிசாவில் வந்துட்டு கூட்டணி பிஜு ஜனதா தளத்துடைய கூட்டணியில் இடம் வச்சு அப்புறம் அதையும் உடைச்சாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், டெல்லியில் ஆம் ஆத்மி நிலைமை என்ன? ஆம் ஆத்மி கட்சி இருக்கக்கூடியவங்களே கூட முக்கிய நிர்வாகிகளை விலக்கி உடைச்சி bjp கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இப்படி எல்லா கட்சிகள்லையும் எங்கே தவறு நடக்குது என்பதை பார்த்து அது இயல்பான தவறுகளாக கூட இருக்கலாம். அதை அந்த தவறுகளை வந்து பூதாகரப்படுத்தி அதன் மூலமாக ஒரு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவங்கள தன்னுடைய கூட்டணிக்குள்ளே வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை தான், ஸ்ட்ராட்டஜி யுக்தியை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ யாரும் ஜாதிவாரி கணக்கு நடத்தலைங்கிறதுக்காக கூட்டணி போகாமல் இருக்க போகிறது கிடையாது. அது அப்படி நம்ம வந்து சொல்ல முடியாது. கூட்டணிக்காக இது பண்ணுறதுக்காக அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ஒரு ஒரு பெரும்பான்மையான ஒரு பொது நலனுக்காக, சமூக நலனுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு கோரிக்கை. அது இன்னைக்கு எல்லா இடங்களிலும் பரவிட்டு தான் இருக்குது. அப்போ நாளைக்கு காங்கிரஸ் வந்து இதை வந்து ஒரு ஆயுதமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இனி அதை வந்து நீ பாராளுமன்ற தேர்தலில் தான் வரப்போகுது. அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. இப்போ அதை ஒட்டி இவங்க அறிவிக்கலை. இவங்க அறிவிச்சது பீகார் தேர்தலை மையப்படுத்தி. அடுத்த ஒரு வருஷத்தில் தமிழ்நாட்டிலையும் தேர்தல் வரப்போகுது, கேரளாவிலும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் வந்து இவங்க
இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் சமூக நீதி இயக்கிறதுக்கு வந்து நூறாண்டுகளுக்கு மேலே பேசிட்டு வராங்க. இங்கே அந்த அறிவிப்பு ஏதாவது ஒரு இப்போ அவங்களுக்கு பாஜகவுக்கு ஏதாவது கை கொடுக்குமா?
இல்லை, பாஜகவுக்கு வந்து அவங்க வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அவங்க கால் ஊன்றுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அதே நேரத்தில் அவங்க வந்து முன்னாடி இருந்ததை விட ஒரு ஃபார்வர்டாக போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து முதல்ல வந்து ஜீரோவாக இருந்தாங்க, அப்புறம் ஒரு ஒரு இடம் ரெண்டு இடம், இப்போ நாலு எம்எல்ஏக்கள், இப்படி வந்து அவங்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு தான் இருக்குது. ஆனாலும் கூட இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா அதிமுக வந்து வலுவிழந்ததுனால ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதிமுக மட்டும் இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா மாதிரி ஒரு வலுவான ஒரு தலைமை இருந்திருந்தால், திமுகவுக்கு எப்படி ஒரு வலு வலுவான தலைமை இருக்குதோ அது மாதிரி அதிமுகவுக்கு இருந்திருந்தால் bjp இங்கே கால் வைக்கிறதுக்கான வேலையே கிடையாது. அப்போ அவங்களுடைய பலவீனத்தை புரிந்து கொண்டு தான் bjp வந்து இங்கே கால் வைப்பதற்கான எல்லா வேலையும் வந்து அவங்க பார்க்குறாங்க. ஆனாலும் கூட அவங்க இதை வந்து இந்த அளவுக்கு கொண்டு போகிறதுக்கான ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற அளவுக்கெல்லாம் வாய்ப்புகள் மிக குறைவு. சமூக நீதி கோட்பாட்டு இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பை அவங்க அறிவித்ததுனால அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவு வந்துடும் அப்படின்னு எல்லாம் சொல்லவே முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க என்னதான் அரசியலை வந்து முன்னெடுத்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவங்க கால் வைக்கவே முடியாது. நான் இன்னும் சொல்கிறேன், அவங்களுடைய முதல்ல இருந்த நிலையை விட கூடியிருக்காங்கிறத நான் மறுக்கலை. அவங்க கூடியிருக்காங்க உண்மைதான். ஆனால் அவங்க ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வந்து இன்னும் வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாகலை. ஒரு வேளை ஆனால் அதிமுகவுடைய தோளில் ஏறி அவங்க ஆட்சி அமைச்சாதான் உண்டே தவிர இல்லைன்னா இங்கே அது அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
இறுதி அந்த மாதிரியான சம்பவங்களை எப்படி சார் பார்க்கணும்? அந்த சமூக நீதி கருத்துக்களை வந்து பாஜக உள்வாங்கி கொண்டு இருக்கனால எதிர்காலத்தில் பாஜக வந்து இந்தியாவை தொடர்ந்து வந்து ஒரு ஆட்சி அமைக்கிற சூழல் ஏதாவது ஏற்படுமா?
இல்லை, பாஜக வந்து இந்தியா வந்து ஒரு கலவரம் நடத்தி கலவரம் நடத்தி தான் அவங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆட்சி பிடிக்கிறாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் வந்து இந்தியாவில் வந்து ஒரு கலவரத்தை இப்போ இன்னைக்கு கூட ஒரு இந்தியா பாகிஸ்தானுக்கான ஒரு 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 போர் அறிவிப்பு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அப்போ வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் யாருடைய ஆட்சி நடக்குது? இப்போ புல்வாமா தாக்குதல், கார்கில் போர், இந்த இந்த மாதிரியான போர்கள் எல்லாமே நீங்கள் ஒரு வரலாற்றில் எடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில் ஏற்பட்ட போர்களை விட மிக அதிகமான போர்கள் யா யாருடைய ஆட்சியில் வரும்னா bjp ஆட்சியில் தான் வரும். அப்போ அவங்க வந்து என்னென்னா ஒரு சின்ன விஷயத்தை கூட வந்து இப்போ எது நடந்தாலும் பாகிஸ்தான் மேலே ஒரு பழியை போடக்கூடிய ஒரு இஸ்லாமியருடைய வெறுப்பு, பாகிஸ்தான் மேலே பழியை போட்டு தன்னை வந்து ஒரு தேசபக்தர்களாக காட்டிக்கொள்ளக்கூடிய அந்த நடவடிக்கை தான் அவங்க வந்து செய்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு வளர்ச்சி அடையாத பிற்போக்குத்தனமான ஒரு மக்கள் அந்த மாதிரியான ஒரு மக்கள் மத்தியில் அது ஈடுபடும். ஆனால் நன்கு பக்குவப்பட்ட மக்கள், ஒரு பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடிய மக்கள் மத்தியில் அவங்களுடைய இத்தகைய பிரச்சாரங்கள் ஈடுபடாது. அந்த ஒரு அடிப்படையில் தான் இப்போ தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, பெங்களூர் இந்த மாதிரியான ஒரு தென் மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிஜேபியினுடைய அரசியலுக்கு அவங்க அடிபணியவே மாட்டாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையை மையப்படுத்தி அவங்க ஆட்சிக்கு வரணும். ஆனால் அவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். அது எப்படி நியாயமாக வர்றோமா அல்லது வேற மாதிரி வர்றோமா அப்படிங்கிறதுலாம் அவங்க பிரச்சனையே கிடையாது. இப்போ இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். அப்போது அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் நம்ம நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட நிறைய பேர் சொன்னது, அங்கேருந்து ஒரு பத்து இருபது எம்எல்ஏக்களை நம்ம பக்கம் இழுங்க, நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படி ஒரு பொதுமக்களே சொல்கிறாங்க. இவங்கள்ட்டலாம் ஆட்சி போய் கொடுத்து அந்த அம்மாவுக்கு தான் ஓட்டு போட்டோம், இவங்க ஆட்சி போட்டோம் ஓட்டு போட்டோம், அங்கேருந்து ஒரு பத்து இருபது எம்எல்ஏக்களை எடுத்துட்டோம்னா நம்ம ஆட்சி அமைச்சிடலாம்ல, இந்த மாதிரி ஒரு டாக் வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு நிலை நேரத்திலும் கூட குறுக்கு வழியில் போய் நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கவே கூடாது. அது வந்து மக்கள் மத்தியில் நாளைக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தும், நமக்கு ஒரு சுயமரியாதை ஒரு கண்ணியம் வந்து இழந்துருவோம் நம்ம. அதனால் வந்து ஒரு உண்மையான ஒரு மக்கள் சக்தியோடு நம்ம ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் திமுக வெயிட் பண்ணாங்க. அடுத்த தேர்தலில் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போவுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பிரச்சனைகளை இப்போ அவங்க எதிர்கட்சியாக பாரா இப்போ நா நாடாளுமன்றத்தில் வந்து அவங்க ஆட்சி அதிகாரத்தில் திமுக இல்லை என்று சொன்னாலும் கூட பல கோரிக்கைகளில் திமுக வந்து ரொம்ப கடுமையான எதிர்ப்பை, ஒரு சரியான வாதங்களை முன்வைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு பணியை வந்து திமுக செய்கிறாங்க. அதை யாராலும் மறுக்க முடியாது. இன்னைக்கு வந்து bjp ஒரு கொள்கை ரீதியான எதிரியாக பார்க்கிறது திமுக மட்டும்தான். இப்போ காங்கிரஸ் கூட அவங்க கொள்கை எதிரியாக பார்க்கல. அவங்களுக்கு கொள்கை எதிரி அப்படின்னா யாருன்னா அது திமுக தான். அதனால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய அடிப்படையான நோக்கம். அதற்காக வந்து அதிமுக வந்து இன்னைக்கு கூட்டணியை வந்து ஒரு ஒரு விதமான ஒரு மிரட்டப்பட்டு உருட்டப்பட்டு தான் அவங்க வந்திருக்காங்க. அடுத்து விஜயையும் கூட அந்த அணியில் சேர்ப்பதற்கான முயற்சிகள் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஆனால் எதற்கும் இடம் கொடுக்காமல் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு உண்மையான ஒரு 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 திராவிட ஒரு ஒரு இனத்தை அவர்கள் எப்படி வந்து தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் வெளிப்படும். எந்த சூழ்நிலையும் bjp வந்து ஒருபோதும் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்க முடியாது. ஒருவேளை ஆட்சி அமைப்பதற்கான அந்த சூழ்நிலைகள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அது அதிமுக போன்ற பிற கட்சிகளுடைய பலவீனம்தான் அதற்கான அடிப்படையாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய கருத்து.